அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பிறை டிவி நேயர்களே, இது வாராந்த மனாபிருல் இஸ்லாம் நிகழ்ச்சியிலே அல்லாஹ்வின் கிருபையினால் 261வது வாரத்திலே உங்களை சந்திக்கிறேன். வழமை போன்று மக்கா முக்கர்ரமா மஸ்ஜித் ஹராமுடைய ஹுத்பா முதலாவது தயாராக இருக்கிறது. அந்த ஹுத்பா ஷேக் மாஹிர் அல் முஐக்கிலி ஹஃபில் நடத்தியிருந்தார்கள். அதாவது இறைநேசத்துவம், வலியுல்லா, அல்லாஹ்வுடைய வலி, பன்மை சொல் தான் அவுலியா. அவுலியான்னு சொல்லும் பொழுது பன்மை சொல், வலி என்பது ஒருமை சொல். அந்த விலாயத்துன்னு சொல்லப்படக்கூடிய அந்த இறை நேசத்துவம் என்ற அந்த விடயத்தை நாம் எப்படி பார்க்க வேண்டும், யார் இறைநேசர் என்ற அமைப்பிலே சிலர் அத்துமீறி ஒரு தீவிரமாக அந்த விஷயத்திலே செயல்படுவதற்கும் உண்மையான இறைநேசத்துவத்தை சரியாக விளங்கிக் கொள்வதற்கான அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் என்ற தலைப்பிலே இந்த இரண்டையும் ஒப்பிட்டு அந்த ஹுத்பாவை அமைத்திருக்கிறார்கள். ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் இஸ்லாமிய சமூகமே பொதுவாக ஒரு கல்வியுடைய சிறப்பு, அறிவுடைய சிறப்பு எதை அறிகிறோமோ அதை வைத்து தான் முடிவெடுக்கணும். எதை அறிந்தோமோ அந்த அறிந்த தகவலை வைத்து தான் நாலேஜ் முடிவெடுக்கப்படும். எனவே சிறந்த இல்ம், சிறந்த கண்ணியமான மகத்தான இல்ம் என்பது அல்லாஹ்வை புரிவது, அல்லாஹ்வை பற்றிய அறிவு. வான பூமியை இயக்கமத்தில் உள்ளது 6 நாட்களில் படைத்தான், அதுக்கு அரசத்துடைய ஆட்சி அமைத்தான். ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அவனை பற்றி நீங்கள் நல்ல அனுபவமுள்ள விடயம் தெரிந்த அறிவாளிகளிடம் கேளுங்கள் அல்லாஹ்வை பற்றி, ரஹ்மானை பற்றி. ஃபுர்கான் 59 வசனம். அதே போன்று அல்லாஹ் தன்னுடைய படைத்த அல்லாஹ்வை ஒரு அடியான் அறிந்து கொள்வதற்கு இணங்க அவனுடைய ஈமானுடைய அளவு வித்தியாசப்படும். அதை கேட்டவாறு ஈமான் கொள்வான், அதை கேட்டவாறு அஞ்சி நடப்பான். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய விடயங்களில் மிக அறிவு ஞானம், மார்க்க ஞானம் கொடுக்கப்பட்டவர்கள் தான் உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள். அதுதான் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிலே உலமாக்கள் தான் அல்லாஹ்வை மிகவும் அஞ்சக்கூடியவர்கள். அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மக்களில் நாம் ஒரு பட்டியலை போட்டால் நபிமார்களுக்கு அடுத்து உலமாக்கள் தான் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவர்கள் இருப்பார்கள். அந்த அளவுக்கு மார்க்க ஞானங்களை, ஆத்மீக ஞானங்களை அவர்கள் பெற்றவர்கள். ஃபாத்திர் 28ஆம் வசனம். அதே போன்று அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்கள் அஸ்மாவுல் ஹஸ்னா வல் அல் வலி வல் மௌலா இரண்டும் இருக்கிறது. அல் வலி அல் மௌலா. அதே போன்று அந்த இரண்டும் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று சூரத் ஷூரா 78ஆம் வசனம். அவன் எப்படிப்பட்ட அல்லாஹ், மக்கள் எல்லாம் மழை பெய்யாதோ என்று நிராசையாகிய பிறகு அல்லாஹ் மழை இறக்கி வைத்தான், அவனுடைய ரஹ்மத்தை பரவலாக இறக்கி வைக்கிறான். அதே போன்று அல்லாஹ் புகழுக்குரியவன், அவன் ஒரு வலி, பொறுப்புதாரி, பாதுகாவலன். அதே போல சூரத் ஷூரா 9வது வசனத்தில் சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு இறைநேசர்களை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்களா, பாதுகாவலர்கள் எடுத்துக்கொள்கிறார்களா, இந்த பொறுப்புதாரிகளை, இந்த இடத்துல பொறுப்புதாரிகளை பாதுகாவலர் எடுத்துக்கொள்கிறார்களா? அல்லாஹ் தான் பாதுகாவலன், அல்லாஹ் தான் பொறுப்புதாரி, அவன் தான் மரணித்தவர்கள் உயிர்ப்பிக்கிறான். அதே போன்று அவன் சகல காரியங்கள் மீதும் ஆற்றல் படைத்தவன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்த துஆக்கள் ஒன்றுதான், அல்லாஹ் மாத்தி நஃப்சி தக்வாஹா, அல்லாஹ் எனக்கு நீ தக்குவா வைத்தா, மனசிலே தக்குவா ஒன்று பண்ணு. வஸக்கிஹா அந்த கைரு மன் ஜக்காஹா, அந்த மனதை நீ பரிசுத்தப்படுத்து, என் ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துபவர்களில் நீ சிறந்தவன், நீதான் அந்த வலியுஹா வ மௌலாஹா, நீதான் அந்த ஆத்மாவுடைய பொறுப்புதாரி, பாதுகாவலன், உதவியாளன். முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்த ஹதீஸ்ல வந்த ரிவாயத் துஆ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையிலே சகல படைப்பினுடைய பொறுப்புகளையும் முழு உலக வஸ்துக்களுடைய பொறுப்புகளையும் ஏற்ற பொறுப்புதாரி, பாதுகாப்பு உரிமை உள்ளவன். மனித இனம், ஜின்னினம், உயிர் உள்ளவைகள், அதே போன்று ஜட பொருட்கள் எல்லாவற்றுடைய பொறுப்புதாரி பாதுகாவலன் அல்லாஹ். அவன் அனைத்தையும் படைத்தவன், தனியே இருந்து தட்டு தனியே படைத்தவன். அவன் தான் அனைத்து படைப்பினங்களின் பொறுப்பை ஏற்றவன், படைக்கும் உரிமை உள்ளவன். எனவே விலாயத்துல்லா, அல்லாஹ்வுடைய இறைநேசத்துவம் பொறுப்பு என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று, மோமின் காஃபிர், நல்லவன் கெட்டவன் எல்லோருக்குமான பாதுகாப்பு பொறுப்பு உரிமை, அல்லாஹ்வுடைய அந்த பொறுப்பு. அவன் படைத்தவன், அவர்களுக்கு உரிமையாளன். அவனுடைய விடயங்களை அல்லாஹ் நிர்வகிக்கிறான், அவனுடைய வாழ்வாதாரங்களை அல்லாஹ் நிர்ணயிக்கிறான். எனவே அடியார்கள் அனைவர்களும் அவனுடைய பொறுப்பு அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறார்கள், அவனுடைய நிர்வாகத்துக்கு கீழே செயல்படுகிறார்கள். அவருடைய அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவருடைய பேர் நாமங்கள் உயர்ந்து விட்டன. இரண்டாவது பொறுப்பு என்பது, இரண்டாவது நட்பலை பொறுப்பு பாதுகாப்பு என்பது அது பிரத்யேகமானது, அது கொஞ்சம் ஸ்பெஷலானது. விலாயா, ஸ்பெஷலான விலாயத். அது என்ன தெரியுமா? அன்பு, உறுதிப்படுத்தல், பக்கபலமளித்தல், உதவி செய்தல், பாதுகாத்தல் போன்ற அனுகூலம் வழங்குதல், நேர்வழி வழங்குதல் போன்ற குறிப்பிட்ட அடியார்களை நேசித்து அல்லாஹ் காட்டுகின்ற எடுக்கின்ற பொறுப்பு, கொஞ்சம் அடியார்களை தேர்வு செய்தெடுக்கின்ற பொறுப்பு. அது மோமின்களுக்கு மாத்திரம், நல்லடியார்களுக்கு மாத்திரம் தான் அந்த அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு விலாயத் நேசத்துவம் கிடைக்கும். அல்லாஹ் ஈமான்தாரிகளுடைய பொறுப்புதாரி, அவர்கள் எல்லா இருள்களிலிருந்து ஒளியின் பக்கம் வெளியாக்குகிறான். காபிர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய பொறுப்புதாரிகள் ஷைத்தான்கள், அந்த விக்கிரகங்கள். அவர்கள் ஒளியிலிருந்து இருள்களின் பக்கம் விட்டுச் செல்கிறார்கள். அவர்கள் நரகவாதிகள், அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். பக்கரா 257 வசனம். ஒரு மூமின் என்ன செய்கிறான்? தன்னோடு போராடுகிறான், ஆத்மாவோடு போராடுகிறான், ரப்புடைய ஹிதாயத்தை தேடுகிறான். எனவே அவர் பாவம் செய்துவிட்டு உடனே அல்லாஹ் தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய பொறுப்புதாரி பாதுகாவலன் தன்னை நேசிக்கக்கூடிய அல்லாஹ்வின் பக்கம் மீள்கிறான். என்ன சொல்வான்? யா அல்லாஹ், நீ தான் எங்களுடைய பொறுப்புதாரி பாதுகாவலன், என்ன எங்களை மன்னிப்பாயாக, ரஹமத்து செய்வாயாக, நீ மன்னிப்பவர்கள் சிறந்தவன் சொல்வான். 656 வசனம். அதே மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மோமின்களுக்கு அவருடைய உள்ளங்களை உறுதிப்படுத்துவது, அவர்களுக்கு பக்கபலம் அளித்தல் என்ற விடயத்தை தெளிவுபடுத்தும் பொழுது, மாறாக அல்லாஹ் தான் உங்களுக்கு உங்களுடைய பொறுப்புதாரி பாதுகாவலன் உதவியாளன், அவன் உதவி செய்பவர்களில் எல்லாம் சிறந்தவன். ஆல் இம்ரான் 150 வசனம். அதே போன்று இந்த நேசத்துவம் இருக்கிறது, இந்த அல்லாஹ் பொறுப்பேற்கும் இந்த பிரத்யேக முறை இருக்கிறதே, அது மூமின்களுக்கு மாத்திரம் குறிப்பானது, காபிர்களுக்கு கிடையவே கிடையாது. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்வது போன்று, அது ஏன் தெரியுமா? அல்லாஹ் இருக்கிறானே, அது ஈமான்தாரிகளுடைய பொறுப்புதாரியாக இருப்பதால் தான் இது. காஃபிர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு எந்த பாதுகாவலனும் பொறுப்புதாரி நண்பரோ கிடையாது, உதவியாளரும் கிடையாது. முஹம்மது 11வது வசனம். அதே போன்று புகாரி ரஹிமஹுல்லாஹுடைய சஹீஹான கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிற ஹதீஸ் தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹதுடைய போரில் தாக்கப்பட்டு 70 சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டு கவலையில் ஆழ்ந்திருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அபூ சுஃபியான் அவர் வந்தார். அவர் அந்த நேரத்திலே இஸ்லாத்துக்கு வந்திருக்கவில்லை, பிறகு ரலியல்லாஹு அன்ஹு மாறினார், முஷ்ரிக்காக இருந்தார். அவர் கொஞ்சம் சத்தமிட்டு கூவி அழைத்து, இந்த கூட்டத்தில் முஹம்மது இருக்கிறாரா என்று கேட்டார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருக்கு எந்த பதிலும் கொடுக்க வேண்டாம் என்றார்கள். இரண்டாவது இப்னு அபி குஹாபா அபூபக்கர் இருக்கிறாரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பதில் கொடுக்க வேண்டாம். மூன்றாவது உமர் இருக்கிறார், உமர் இப்னு கத்தாப் இருக்கிறாரா, கத்தாபுடைய மகன் இருக்கிறாரா என்று கேட்டார். சொன்னார்கள். கேட்டுவிட்டு அபூ சுஃபியான் கேட்டுவிட்டு உடனே சொல்கிறான், பதில் கொடுக்கவில்லை யாரும். அதாவது ஹிண்ட் அடிக்கிறார், கொஞ்சம் பரிகாசம் செய்கிறார், நையப்படைக்கிறார். கொஞ்சம் தோல்வியுற்றிருக்கிறார்கள், 70 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். அந்த முஸ்லிம்களுடைய தோல்வியுடைய கட்டத்தில் வந்து கொஞ்சம் அவர் பெருமை பாராட்ட ஆசைப்படுகிறார். சொன்னார் உடனே, இவர்கள் எல்லாம் உயிரோடு இருந்தால்தான், உயிரோடு இருந்திருந்தால் எங்களுக்கு இதோ இருக்கிறார்கள் நபி அபூபக்கர், உமர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள், எல்லாரும் இருக்கிறார்கள் இவரெல்லாம் என்று சொல்லியிருப்பார்கள். எனவே இப்படி சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை, கொஞ்சம் ஆத்திரம் வந்தது. சொன்னார்கள் உடனே, அல்லாஹ்வுடைய விரோதியே, நீ பொய் சொல்கிறாய், நாங்கள் எல்லாம் உயிரோடு தான் இருக்கிறோம், உன்னை கேவலப்படுத்தக்கூடிய விடயங்கள் எல்லாம் நிலையாக நியமமாக ஆக்கி தரட்டும், உனக்கு கேவலமே கேவலம் ஏற்படட்டும் என்று சொல்லிவிட்டு அபூ சுஃபியான் உடனே சொல்கிறான், முஸ்லிம்களை கொஞ்சம் ஆத்திரமூட்ட கொஞ்சம் பைட்டாக் என்று சொல்வார்களே, பைட்டாக் சொல்கிறான், ஹுபல் என்ற அந்த சிலையை, விக்கிரகத்துடைய பெயரை சொல்லி ஹுபல் என்ற விக்கிரகம் மேலோங்கட்டும், வெற்றி பெறட்டும் என்று சொல்கிறான். தான் வணங்குகின்ற அந்த விக்கிரகத்தை போடுகிறான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், இப்போ பதில் கொடுங்க என்றார்கள். இப்பொழுது பதில் கொடுங்கள். இவருடைய பேச்சு இவன் கொஞ்சம் மிதமிஞ்சி போகிறான், அளவு கடந்து போகிறான், லிமிட் தாண்டுகிறான், இவனுக்கு பதில் கொடுங்கள். என் அல்லாஹ்வை விட ஷிருக்கு குஃப்ருக்கு உதவக்கூடிய சாதனங்களை உயர்த்தி பேசுகிறான், பதில் கொடுங்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், எப்படி பதில் கொடுக்க யார் சொல்லலாம்? அந்த கட்டத்திலும் ஆத்திரமான கட்டத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளைப்படி செயல்படுகிறார்கள், நபியருடைய வழிகாட்டல்படி செயல்படுகிறார்கள், ஆத்திரத்தால் வார்த்தைகளை கொட்டவில்லை. சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி சொல்லுங்கள், அல்லாஹு அலா வ அஜல், அல்லாஹ் தான் உயர்ந்தவன், அல்லாஹ் தான் மகத்தானவன், வல்லமை மிக்கவன். அபூ சுஃபியான் உடனே அடுத்து சொன்னான், உஸ்ஸா என்ற ஒரு சிலை, குர்ஆனில் வருகின்ற பேர், எங்களுக்கு உஸ்ஸா இருக்கிறதே, உங்களுக்கு உஸ்ஸா இல்லையே என்றான். நாங்கள் வணங்குகின்ற கண்ணியமான ஒரு சிலை அது அவர்களுடைய, எங்களுக்கு உஸ்ஸா என்ற சிலை இருக்கிறது, உங்களுக்கு உஸ்ஸா என்று இல்லையே என்றான். உடனே முஸ்லிம் பதில் கொடுங்கள் இவனுக்கு என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார், என்ன பதில் கொடுக்க? சொன்னார்கள், அல்லாஹு மௌலானா வலா மௌலா லக்கும். ஏய், அல்லாஹ் எங்களுடைய பொறுப்புதாரி, பாதுகாவலன், உதவியாளன், உங்களுக்கு தாண்டா பாதுகாவலனோ பொறுப்புதாரியோ எந்த உதவியாளனோ கிடையாது என்று பதில் கொடுங்கள். இந்த விடயத்துக்காக இந்த சம்பவத்தை கத்தீப் அவர்கள் முன்வைக்கிறார்கள். மௌலானா வலா மௌலா லக்கும், அல்லாஹ் தான் எங்களுடைய மௌலா, எங்களுடைய பொறுப்புதாரி, பாதுகாவலன், உதவியாளன் என்று அந்த பதில். ஈமானிய சகோதரர்களே, பொதுவாக அல்லாஹ் ஒரு அடியானை பொறுப்பேற்றவன் தேர்ந்தெடுப்பான், கண்ணியப்படுத்துவான், நேர்வழி காட்டுவான். எனவே அல்லாஹ்வின் பக்கம் அந்த அடியான் ஒரு சாணளவு நெருங்குகின்ற பொழுது இறைவன் ஒரு முழமளவு நெருங்குகிறான். அவன் ஒரு முழம் நெருங்குகின்ற பொழுது ஒரு பா அளவு, அதாவது இரண்டு கைகளையும் நாங்கள் பூர்த்தியாக விரிக்கின்ற அகற்றுகின்ற அளவு தான் ஒரு பா என்று சொல்வது, அந்த அளவு. அதே போல ஒரு அடியான் நடந்து வந்தான், நல்லா பக்கம் கொஞ்சம் 25, 30 வீதம், 50 வீதம் வந்தால் அவன் நல்லா அதை விட உதவிகள் பாதுகாப்பு அல்லாஹ்வுடைய அருள் அதை விட வேகமாக வரும் என்ற அந்த ஹதீஸில் குதுசியுடைய கருத்தை சொல்லிவிட்டு, அல்லாஹ் எப்பொழுதுமே இப்படி குறிப்பான பிரத்யேகமான பாதுகாப்பு பொறுப்பு முறைகளை அல்லாஹ் ஒருவருக்கு எடுக்கின்ற பொழுது பாருங்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சம்பவம் எத்தனை விடயங்கள் பாருங்கள், எத்தனை சோதனைகள் அந்த பால் கிணற்றிலே போடப்பட்டது. அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவர்களுக்கு அல்லாஹ் நலவு நாடி விட்டான், அவர்கள் எல்லாம் பொறுப்பெடுத்து விட்டான். இறை நேசத்துவத்தை வழங்க அல்லாஹ் அந்த நேசிப்பை அவருக்கு முடிவெடுத்து பிரத்யேக ஸ்பெஷல் விலாயத்தை கொடுக்க நாடியவன் அந்த பிரயாண கோஷ்டி அந்த வழியால் செல்ல வைத்து, அந்த பால் கிணற்றிலே தண்ணி அல்ல வாளியை போட வைத்து, அந்த வாளியிலே அவர்கள் வந்து தப்பி வந்தார்கள். அல்லாஹ் பாதுகாத்தான். அதே போன்று அந்த மிஸ்ரில் விற்கப்பட்ட பொழுது அந்த மந்திரியுடைய மனைவிக்கு பிள்ளை வளர்க்க தேவைப்பட்டு அந்த பிள்ளை வளர்ப்பு குழந்தையாக எடுக்க வைத்தான். அதே போன்று சிறையிலே வீண் பழி சுமத்தப்பட்டு அடைக்கப்பட்ட பொழுது அவர்களுக்கு அந்த அரசன் கனவு கண்டு அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லுகின்ற சிறை கைதிகளுக்கு ஏற்கனவே 2 பேருக்கு விளக்கம் சொன்ன அந்த அறிமுகத்தின் காரணமாக அவர் அந்த அரசனுக்கு, நாட்டுடைய அரசனுக்கு கனவின் விளக்கம் நல்ல முறையில் தெரிந்த நிபுணத்துவம் பெற்ற ஒருவர் தேவைப்பட அதை தேவைப்பட வைத்து கனவு காண வைத்து அந்த கனவுக்கு யாரும் சரியான விளக்கம் சொல்லாத பொழுது இப்படி யூசுப் என்ற ஒருவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரை கூப்பிட்டு விளக்கம் கேட்கலாம், சரியான விளக்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ் தேவை ஏற்படுத்தி வெளியாக்கினான். அதே போன்று அந்த மிஸ்ருடைய மந்திரியை அவரை தனக்கு ஒரு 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 பொது நிதிக்கு ஒரு ஒரு பொறுப்பாக அல்லது நிதி அமைச்சராக ஆக்குவதற்கு பொறுப்பை அல்லாஹ் கொடுத்தான். அதை தேவை ஏற்படுத்தியவர்கள் கொடுத்தான். அதே போன்று தன்னுடைய பால் கிணற்றில் சின்ன வயதிலே தூக்கி போட்ட சகோதரர்கள் பலஸ்தீன் இருக்கிறார்கள். இது நடக்கிறது மிஸ்ரிலே. பலஸ்தீனிலிருந்து அவர்களுக்கு பஞ்சத்தை ஏற்படுத்தி வறுமை ஏற்படுத்தி அவர்களுக்கு நிவாரண உதவி பெற இங்கு வர வைத்தான். எனவே அதுக்கு பின்னால் பெற்றோரோடு எல்லாம் சேர்த்து வைத்தான். பெற்றோரை பிரிந்தார்கள் சின்ன வயதிலே சகோதரருடைய சதித்திட்டத்தினால் பொறாமையினால் இப்படி சேர்த்து வைக்கிறான். பாருங்கள், சின்ன குழந்தையிலே பால் கிணற்றிலே போடப்பட்டவரை உயர்த்துவதற்கு பொறுப்பேற்று அல்லாஹ் ஏற்படுத்திய திட்டங்கள் தான் இது. அல்லாஹ் உயர்த்துவதும் கண்ணியம் கொடுப்பதற்கும். அதே போன்று அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை பாருங்கள். ரப்பே, நீ எனக்கு ஆட்சி அதிகாரத்தை தந்தாய், எனக்கு கனவின் விளக்கங்களை கற்றுத்தந்தாய், நீ வானங்கள் பூமியை படைத்தவன், நீதான் என்னுடைய பொறுப்புதாரி, அந்த வலியி, நீதான் என்னுடைய பாதுகாவலன், என்னுடைய உதவியாளன், துனியாவிலும் தான் ஆഖிராவிலும் தான். எனவே நீ முஸ்லீமாகவே என்னை மரணிக்க செய்வாயாக, நல்லவர்களிலே சேர்த்து வைப்பாயாக. யூசுப் 101வது வசனம். எனவே எங்கும் அந்த வலியி என்ற அந்த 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 வார்த்தை வசனத்தை சொல்வதற்கு இந்த பல விடயங்களை சொன்னார்கள் ஹத்தீப் அவர்கள். இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் யாருக்கு பொறுப்புதாரியாகுவானோ தன்னைத்தானே பொதுவாக எப்பொழுதுமே அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் அமல் செய்ய எத்தனைப்பார், பாடுபடுவார். எனவே தன்னுடைய நஃப்ஸை எப்பொழுதுமே நஃப்ஸுக்கு இஷ்டமான விடயங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்வார், அல்லாஹ்வுக்கு விருப்பமானவற்றை செய்வார். எனவே கட்டுப்படுத்துவார் நஃப்ஸை வழிபாட்டின் மூலம் ஒரு சுய கட்டுப்பாடு வைத்துக் கொள்வார். எனவே நஃப்ஸை சரியான ஆத்மா அடக்குவார், சரி நிலை சேர்மைப்படுத்துவார், அது நிலையாக சரியாக செயல்படும். அதை ஒரு மிருதுவாக்க முயற்சிப்பார், மிருதுவாகிவிடும். எந்த அளவுக்கு சொன்னால் அசைவுகள், நடத்தைகள், மௌனங்கள் எல்லாமே இறைவனுடைய திருப்தியாகத்தான் இருக்கும். அது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் பிரத்யேகமானதாக இருக்கும். ஏன் வஜ்ஜகத்துடைய வார்த்தைக்கு ஒப்பான வார்த்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சொல்லுங்கள் நீங்கள், இன்ன ஸலாத்தி வ நுசுகி, என்னுடைய தொழுகைகள், என்னுடைய ஏனைய கிரியைகள், என்னுடைய அறுவை குர்பானி கிரியைகள், நான் வாழ்வது, நான் மரணிப்பது, என்னுடைய வாழ்வு மரணம் எல்லாமே அனைத்துமே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அல்லாஹ்வுக்காக, அவனுக்கு எந்த இணையும் கிடையாது. அதன்படி தான் நான் ஏவப்பட்டுள்ளேன். எனவே நான் முதல்ல முஸ்லீம்களில் முதன்மையானவன். யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றார், முஸ்லீம்களில் நான் தான் முதன்மையானவன். 462 அர்த்தம் சொன்னாங்க. அதே போன்று யாருக்கு அல்லாஹ் வழியாக இருப்பானோ, பொறுப்புதாரியாக பாதுகாவலன் இருப்பானோ, அவருடைய உள்ளம் நிம்மதியாக இருக்கும், அவருடைய விடயங்கள் எல்லாம் சீராக அமையும், சிந்தனை சீராக இருக்கும், எப்பொழுதுமே ரப்புடைய உதவியில நம்பிக்கை வைப்பார், பாதுகாப்பான கோட்டையில் வாழ்வார். அல்லாஹ் அவருக்கு பொறுப்பு ஏற்பதற்கு போதுமானவனாகவும் உதவி செய்வதற்கு போதுமானவனாகவும் ஆகிவிடுவான். சூரத்து நிசா 45 சொல்வார்கள்.
எனவே அல்லாஹ் யாருக்கு வலியாக மாறுவானோ, பொறுப்புதாரியாக பாதுகாவலனாக யாரை அல்லாஹ் பொறுப்பேற்பானோ அவர் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வை ரப்பாகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாகவும் பொருந்திக் கொள்வார். எனவே அல்லாஹ்வுடைய இறை நேசத்துவத்தை அடைவதற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையின் மூலமே அன்றி வேறு வழிகளால் முடியாது. நீங்கள் உண்மையிலே அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் செய்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ் மன்னிப்பவன், கிருபை உள்ளவன். ஆல இம்ரான் 31 வசனம். எனவே ஒவ்வொரு மூமின்களும் இப்படியான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்ற ஆசை வைக்க வேண்டும், தடுத்தவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். உண்மையில் அல்லாஹ் அவருடைய வழிகாட்டலை புரிய வேண்டும், அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். ஏன் இம்மை மறுமையிலே ஜெயம் பெறுவதற்காக வேண்டிய முதலாம் ஹுத்பா இறுதி கட்டத்திலே ஃபுஸ்ஸிலத்துடைய 30 32 வசனம் வரைக்கும் ஓதினார்கள். அதாவது நிச்சயமாக எங்களுடைய ரப்பு அல்லாஹ் தான் என்று சொல்லி அதில் நிலையாக இருந்தவர்களுக்கு மலக்குமார்கள் சக்கராத்தில் இறங்குவார்கள். இறங்கி நீங்கள் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், விட்டுச் செல்கின்றவற்றை பற்றி பயப்படவும் வேண்டாம், எதிர்காலத்தை பற்றி நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், என்ன நடக்கும் என்று பயப்படவும் வேண்டாம், விட்டுச் செல்கின்றவற்றை பற்றி சஞ்சலப்படவும் வேண்டாம். உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்கள், மகிழுங்கள், சந்தோஷம் அடையுங்கள். நாங்கள் உங்களுக்கு உண்மையுடைய துனியாவுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய உதவியாளர்கள், மறுமையிலும் உங்களுக்கு நாங்கள் பாதுகாவலர்கள், பொறுப்புதாரிகள், உதவியாளர்கள். உங்களுக்கு சுவர்க்கத்திலே மறுமையிலே உங்களுக்கு மனம் விரும்புகின்றதெல்லாம் கிடைக்கும். அதில் உங்களுக்கு நீங்கள் கேட்கின்ற வேண்டுகின்ற உங்களுடைய அப்பீல்கள், ரிக்வஸ்ட்டுகள் எல்லாமே கிடைக்கும். இது ரப் கஃபூர் ரஹீமின் புறமிருந்து உங்களுக்கு வழங்கப்படும் விருந்தோம்பல் என்று சொல்லி பரக்கத்தை துஆ செய்து இஸ்திக்ஃபார் செய்து இஸ்திக்ஃபார் செய்து மருத்துவ மேலே குத்பா முடித்துவிட்டு இரண்டாவது குத்பாவை ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய விஷயத்துக்கு பின்னால் அல்லாஹ் நாடியதை செய்வான். அவன் உண்மையிலே அடியார்களிலே அல்லாஹ் தான் பொறுப்புதாரி, அல்லாஹ் நல்ல பாக்கியம் உள்ளவர்கள் மற்றும் துப்பாக்கியசாலம் இருக்கிறார்கள். இடைநேசர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான், அல்லாஹ் நாடியதை செய்வான். உங்களுடைய ரப்பு அடியார்களுக்கு அணுவும் அநியாயம் செய்யாதவன். ஃபுஸ்ஸிலத் 46 வசனத்தை ஓதினார்கள். அதே போன்று மூமின்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையான தக்வா உள்ள வலிமார்கள், இறை நேசர்கள் யார் என்பதை அல்லாஹ்வுடைய தன்மைகளை உயர்த்தி பேசுகின்ற பொழுது, தன்மைகளை விவரிக்கின்ற பொழுது, அந்தஸ்தை பற்றி விவரிக்கின்ற பொழுது, அவனுடைய இறுதி அழகான தங்குமிடம் அவர்களுக்கு கிடைக்கும் என்ற விடயங்களை எல்லாம் அவர்கள் மீளும் தளம் நல்லா அமையும் என்று சொல்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் அவுலியாக்கள் யார் தெரியுமா? அவர்களுக்கு எந்த அச்சம், பயம், சஞ்சலம் இருக்காது. அவர்களுக்கு பயமும் கிடையாது, சஞ்சலம், துக்கம், கவலைகளும் கிடையாது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? என்ன அர்த்தம்? பயமற்ற, சஞ்சலமற்ற, துக்கமில்லாத, நிம்மதியாக வாழக்கூடிய இறை நேசர்கள் யார் தெரியுமா? அல்லதின ஆமனும், முதலாவது ஈமான் இருக்கும் அவர்களிடம். வக்கானு யத்தகூன், தக்வா உள்ளவர்கள் இருப்பார்கள். ஈமான், தக்வா, இதை வைத்து தான் அல்லாஹ்வுடைய இறை நேசத்துவம் முடிவெடுக்கப்படும். யூனுஸ் 62, 63 வசனங்கள். அதே போன்று யார் உண்மையாக தக்வாதாரியா மூமினாக இருப்பாரோ அவர் அல்லாஹ்வுக்கு வலியாக இறை நேசராக மாறலாம். அவர் உண்மையிலே உள்ரங்கம் வெளிரங்கம் அனைத்து உள்ரங்கத்தை ஈமானை கொண்டு சீர்திருத்துவார், வெளிரங்கத்தை தக்வாவை கொண்டு சீர்திருத்துவார். அதே போன்று அவருடைய ஈமான் தக்வாவுக்கு ஏற்றவாறு அல்லாஹ்வுடைய நேசத்துவம் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் நெருக்கமானவர்கள், அதே போன்று போட்டி போடக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கும் மிக உவப்பான இப்படியான ஒன்றை கொண்டு அன்றி வேறு எதை கொண்டு நெருங்க முடியாது. அல்லாஹ்வுடைய கடமைகள், கட்டளைகள், அல்லாஹ்வுடைய கட்டளை எடுத்து நடப்பது, அதே போன்று அதுக்கு சுன்னத்தான அமல்களையும் எடுத்து நடப்பது, உபரிமிதமான அமல்களை. எனவே அந்த அளவுக்கு அவர்கள் ஃபர்துகளையும் சுன்னத்துகளையும் பேணி நடக்கின்ற பொழுது அல்லாஹ் நேசிக்கின்ற ஸ்தானத்தை அடைந்து விடுவார்கள். இஸ்லாமிய சமூகம் பொதுவாக ஏகத்துவத்துடைய வாசல்கள், கண்ணியமான வாசல் இருக்கிறது. அதில் பல கால்கள் சருகிவிட்டன, பல வழிகட்டு விட்டார்கள். அதான் விலாயத்துடைய பகுதி. அதாவது அதை எப்படி சரியான எடை போட தெரியாது, குர்ஆன் ஹதீஸோடைய ஒப்படை செய்ய முடியாது. எனவே இறை நேசர்கள் என்று சொல்கின்ற பொழுது அந்த மேலுள்ள தன்மைகள் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் இறை நேசர் அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்பதை உணர வேண்டும். அவர்களுடன் நேரடியாக நாங்கள் அவர்களை நாங்கள் வணங்க முடியாது, வணங்கக்கூடாது. நாம் அவர்களுடைய வாழ்க்கைகளை பின்பற்றி நேசிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு அப்படியா நாங்கள் அல்லாஹ் மார்க்கம் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் ஹாலிஸ் தூய்மையானது. எனவே அல்லாஹ் அல்லாத ஏனையவர்களை வணங்கக்கூடிய அப்படியானவர்களை இறைவன் பாதுகாவலர்களாக பொறுப்புதாரர்கள் யார் எடுத்துக் கொள்கிறார்களோ, அதாவது ஷிர்கு குஃப்ரை பற்றி பேசினார்கள் அவர்கள், விக்கிரக ஆராதனை அல்லாஹ் அல்லாதவைகளை அல்லாஹ்வுடைய ஸ்தானத்தில் கொண்டு வந்து வைக்கின்றவர்களை பற்றி அந்த பேசுகின்ற ஆயத். அவர் எங்களுக்கு எங்கள் அல்லாஹ்வின் பக்கம் எங்களை இவர்கள் நெருக்கி வைப்பதற்காக, நெருக்கத்தை உண்டுபடுவதற்காக நாங்கள் இப்படி செய்கிறோம் என்று செய்யக்கூடியவர்கள். அப்படியான வணங்குவது இவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் எங்களை நெருக்க வேண்டும், நடுவர்களாக தரகர்களாக இருக்க வேண்டும் என்ற அமைப்பிலே நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு உள்ள விடயங்களை தீர்ப்பளிப்பான். நிச்சயமாக அல்லாஹ் பொய்யரான நிராகரிக்கக்கூடிய அப்படியானவர்களுக்கு வழிகாட்ட மாட்டான். சுமர் 3வது வசனம். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் தன்னை பற்றி ஏனையவரிடம் பிரார்த்தனை நேரடியாக செய்வது கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த வாயத்தில் சொல்கிறான். அல்லாஹ் அவன் தான் உன்னுடைய ரப்பு, அவனுக்கு ஆட்சி சொந்தம், அவன் அல்லாத வேறு யாரிடம் நீங்கள் பிரார்த்திக்க யாரை வணங்குகிறீர்களோ அவர்களுக்கு ஒரு சிறிய ஒரு அணுவளவாவது அல்லது சிறிய ஒரு நூலளவாவது அல்லது அந்த ஈத்தம்பழத்துடைய சுற்றி இருக்கக்கூடிய டிஷ்யூ அந்த அளவாவது எந்த உரிமையும் கிடையாது. நிச்சயமாக நீங்கள் அவர்களை அழைத்தால் அவர்களால் செவிமடுக்க முடியாது உங்களுடைய துவாக்களை. அவர்கள் செவிமடுத்தாலும் உங்களுக்கு கேட்கின்ற விடயங்களுக்கு பதிலளிக்க முடியாது. கியாமத் நாளிலே நீங்கள் வைத்த இணைகளை அந்த சிலைகள், விக்கிரகங்கள், ஆராதனைகள் எல்லாம் செய்தவர்கள் மறுப்பார்கள். அந்த விக்கிரகங்களை மறுத்து விடுவார்கள். அதாவது இறை இவருடைய ஸ்தானத்துக்கு யாரையெல்லாம் கொண்டு போனீர்களோ அவர்கள் அந்த நீங்கள் அவர்களை நீங்கள் அப்படி கண்ணியப்படுத்தி அல்லாஹ்வுக்கு இணை வைத்த விடயத்தை அவர்களை புறக்கணித்து விடுவார்கள். விடயங்கள் அனைத்தையும் நன்கு அறிந்த அல்லாஹ் போன்று வேறு யாரும் உங்களுக்கு இந்த விடயங்கள் அறிவிக்க முடியாது. ஃபாத்திர் 13-14 வசனம். எனவே இறைநேசர் நன்மை அடியார்கள் இருக்கார்கள். அவர்கள் மேலே அதை கட்டளை பிறப்பிக்கப்படக்கூடிய அடியார்கள். அவர்கள் பக்கம் எந்த ஒரு வகையான இபாதத்தும் செல்லப்பட முடியாது. அவருடைய வாழ்க்கையிலும் மௌத்துக்கு பின்னாலும் செய்ய முடியாது. எனவே அவர்களுக்கு மத்தியிலே நாங்கள் மரணத்துக்கு பின்னால் அவருடைய அவர்களை முறை ஜியாரத் செய்வது, அவர்களுக்கு துவா செய்வது, அவருடைய அந்தஸ்தை உயர்த்துமாறு கேட்பது போன்ற விடயங்கள் தவிர்த்து அவர்களுடைய அந்த வணக்கங்களை அவருடைய இடங்கள் வணக்க ஸ்தலங்களாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. முஹம்மது ஸல்லல்லாஹு அந்த வாசல் அடைத்து விட்டார்கள். அறிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் தன்னுடைய நபிமார்களுடைய கபர்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கிக் கொண்டார்கள். நல்லடியாருடைய கபர்களை மஸ்ஜிதுகளாக, தொழுமிடங்களாக அமைத்துக் கொண்டார்கள். எனவே நீங்கள் அப்படி கபரை நோக்கமாக கொண்டு வணங்கக்கூடியவர்களாக மஸ்ஜித் அமைக்கக்கூடியவர்களாக ஆக்கிவிட வேண்டாம். நான் அதை உங்களை தடுக்கிறேன். முஸ்லிம் ரஹிமத்துல்லாஹி ரிவாயத். அதே போல் இந்த தலைப்பிலே அத்துமீறி நடக்கவும் கூடாது, பொடுபோக்காக நடக்கவும் கூடாது. நடுநிலைமை தேவை. அவுலியாக்களுடைய விஷயத்திலே நாங்கள் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், மதிக்க வேண்டும். அவர்கள் நல்ல இறைநேசர்கள், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்கள், அல்லாஹ்வுக்காக நேசிக்க வேண்டும். அதில் அத்துமீறி நடக்கக்கூடாது. நாங்கள் அவர்களுக்கு ரஹ்மத்துடைய துவா செய்ய வேண்டும். அவர்களுக்கு நான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் கேட்கிறோம், எல்லோரையும் சொன்ன இன்பகரமான சுவர்க்கத்தில் அல்லாஹ் ஜன்னாத்து நஈமிலே சேர்த்து வைக்கட்டும் என்று துவா செய்து பக்கராவுடைய 143வது வசனத்தை ஓதி, சலவாத் கொள்ளுமாறு ஓதுகின்ற ஆயத்தை ஓதி, தூண்டுகின்ற ஆயத்தை ஓதி, சலவாத் சொல்லி துவா பண்ண. அதாவது உங்களை அல்லாஹ் ஒரு நடுநிலை சமூகமாக ஆக்கியிருக்கிறான். ஏன் தெரியுமா? நீங்கள் மக்களுக்கு சாட்சியாளர்களாக இருப்பதற்காக வேண்டி, ரசூல்மார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சாட்சியாக இருப்பதற்காக, நீங்கள் உம்மத்துக்கு, ஏனைய உம்மத்துகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அனைவர்களுக்கும் சாட்சியாக இருப்பதற்காக வேண்டி என்று சொல்லி இந்த ஆயத்தோடு துஆவோடு முடிக்கிறார்கள்.